السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. خطبيتي كلة حيلتي أدركني يا شفيع المذنبين. اللهم صل على محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الدين النصيحة. قال الله تعالى: والذين هم نتبعوا بإحسان رضي الله عنهم ورضوا عنه. وقال النبي صلى الله عليه وسلم: الدين النصيحة. صدق نبي الله محمد صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் அல்லாஹ்வின் கிருபை கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் அன்பும் அவனது மேலான கருணை நம்மை எல்லோரையும் வந்து சேரட்டுமாக. கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்புக்கும் ஷஃபாத்துக்கும் உரியவர்களாக வல்லவன் அல்லாஹு தாலா நம் எல்வேறுகளையும் ஆக்கி அல்பாலிப்பானாக. அல்லாஹு தாலா நம்மையும் நமது குடும்பத்தார்கள் எல்லா மக்களையும் அவனை நல்ல ஒரு கூட்டத்தை நம்மை எல்லாம் சேர்ப்பதோடு புனிதங்கள் நிறைந்த இந்த மஜ்லிஸில் நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த நன்னேரத்தில் அல்லாஹு தாலா நம் எல்வேர்களையும் உயர்ந்த பதவியான சோன பதவி நம் எல்லோருக்கும் தந்திரு புரிவானாக என்ற நல்ல துவாக்களோடு எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்கவர்களே, சுஃபியானு சௌரி ரஹ்மவுல்லாஹு தாலா அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை பற்றி நாமெல்லாம் லேசான முறையில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி ஒரு கால் மணி நேரம்தான் மஜ்லிஸுல் உலமா ஒவ்வொரு வருடத்துக்கும் இடையிலேயும் ஒவ்வொரு நாதாக்களுடைய பெயர்களை இணைத்து இணைத்து சொல்லி வருகிறது. கடந்த வருடங்களுக்கு முன்பதாக நபியுடைய வரலாறும் நபியுடைய துணைமார்களுடைய வரலாறும் சொல்லப்பட்டது. அதற்கு அடுத்த வருடங்களில் சஹாபாக்கள் சுபசோபனம் சொல்லப்பட்ட பத்து நபர்களுடைய வரலாறுகள் சொல்லப்பட்டது, இமாம்களுடைய வரலாறு சொல்லப்பட்டது. இந்த வருடத்தில் இமாம்களுடைய வரலாறு சுஃபியானு சௌரி மாலிக் இப்னு தீனார், அபா யசீதுல் பிஸ்தாமி, இந்த பெயர்கள் எல்லாம் இப்போ உள்ள காலகட்டத்தில் சில பேருக்கு இந்த பெயரை சொன்ன உடனே வாந்தி தானாக வரும், வாமிட்டு. ஏன்னா இவருடைய பெயர்களெல்லாம் கேட்ட உடனே சில பேர்களுக்கு தானாகவே ஒரு லூசு விதமான நிலை இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவர்களின் வரலாறுகளை தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி மஜ்லிஸுல் உலமா அழகான ஒரு ஏற்பாட்டை ஏற்படுத்தி அவர்களின் வரலாறை எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு நாம் தெரிந்திருக்கின்றோமோ அதே போன்று இமாம்களுடைய வரலாறுகள், நாதாக்களுடைய வரலாறுகள், இமாம்களுடைய வரலாறுகளையும் தெளிவு பெற வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு செய்திகள் நாம் பார்க்கிறோம். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹு தஆலா அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை ஆரம்பத்திலே பார்க்கிற பொழுது தபா தாபீன்கள் காலத்தில் வாழ்ந்தவர்கள், இறை நேசராகவும் உலக பற்றற்ற வாழ்க்கை வாழ்ந்தவர்கள் சுஃபியானு சௌரி அவர்கள். அவர்களுடைய தாயார் ஆரம்ப காலகட்டத்தில் தன்னுடைய மகனாரிடத்தில் சொல்வார்களாம், நீ கல்வியை படி, மார்க்க கல்வியை படி, உலகங்கள் எந்தெந்த மார்க்க பெருமக்கள் இருக்கின்றார்களோ அத்துணை பேர்களிடத்தில் சென்று அந்த கல்வியை படித்துக்கொள், உனக்கு என்ன தேவையோ நான் தருகிறேன். அவங்க ஆரம்ப நேரத்தில் நூல் நூற்று கொண்டு தான் சம்பாதித்தார்கள். அந்த காசுகளை வைத்து சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹு தஆலா மார்க்க மேதையாக உலகம் போற்றப்படக்கூடிய அறிஞர் பெருமக்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள். சட்ட மேதையாக கூபா நகரில் வாழ்ந்தார்கள். மிகப்பெரிய அறிஞராக வாழ்ந்த சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹு தஆலா எந்த காலகட்டத்திலும் சரி, ஒரு மனிதர்கள் உயர்ந்த நிலையில் அடைகிற பொழுது அந்த காலகட்டத்துக்கு தோதுவாக எதிரிகள் குடைச்சல்கள், சோதனைகள் ஏற்படுத்தி கொண்டுதான் இருப்பார்கள். சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹு தஆலா அவர்களுக்கும் அப்படிப்பட்ட ஒரு காலம் ஏற்படுத்தது. அப்பாசியா கலீபாக்களில் ஒருவான ஒருவரான அபூ ஜாபர் மன்சூர் அவர்கள் மூலமாக குடைச்சல் அதிகமாக ஏற்படுத்தப்பட்டது. அபூ ஜாஃபர் மன்சூர் அவர்கள் தன் சகாக்கள் அத்துணை பேர்களை, அமைச்சர் பெருமக்களை எல்லாம் அழைத்து வைத்துக் கொண்டு தன்னுடைய ஆட்சியிலே நீதிபதி பதவி கொடுக்க வேண்டும், அந்த பதவி யாருக்கு கொடுக்கலாம் என்று தலைமை நீதிபதியாக தேர்ந்தெடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்கலாம் என்று சபை அமைச்சர்களிடத்தில் கேட்கும் அந்த தருணத்தில் எல்வேர்களும் சேர்ந்து சொன்னார்களாம் அமைச்சர் வட்டத்திலே, நம்ம நாட்டில் கூபா நகரில் தகுதியான ஒரு மனிதர் இருப்பார் என்று சொன்னால் அது சுஃபியானி சௌரி அவர்கள் மாத்திரம்தான். அவர்களைத்தான் நீதிபதியா தேர்ந்தெடுப்பதற்கு தகுதியுள்ள ஒரு மனிதர் அவர்கள்தான். மார்க்க மேதை, எல்லா கல்வி ஞானங்களை கற்றுக்கொண்ட ஒரு நல்லடியாராக வாழ்ந்தக்கூடியவர், இறை நேசராக இருக்கக்கூடியவர், அவரை தேர்ந்தெடுங்கள். கூபா நகரத்துக்கு தலைமை நீதிபதி ஒருவர் தேர்ந்தெடுத்தார் என்று சொன்னால் அவர்களை தவிர வேறு யாரும் இருக்க முடியாது என்று சபையின் அமைச்சர் அத்துணை பேர்களும் சொன்னார்கள்.
கலீபா அப்பாசியா கலீஃபா மன்சூர் அவர்கள் சுஃபியானு சௌரி அழைத்தார்கள். என் நாட்டுக்கு தலைமை நீதிபதி அவங்களை நான் நியமிக்கிறேன். அடுத்த வார்த்தை சொன்னார்களாம், எனக்கு வேண்டாம், எந்த பதவியும் வேண்டாம். சொல்றது யாரு தெரியுமா? ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அபூ ஜாஃபர் மன்சூர் சொல்கிறேன், என்னுடைய தலைமை நீதிபதி நீங்க இல்லை என்று சொன்னால் மரண தண்டனை விதிப்பேன், ஏற்றுக்கொள்கிறீர்களா? தைரியமாக ஒரு அரசருக்கு முன்னால் பேசினார். ஏன் தெரியுமா? அவர்களிடத்தில் இறை அச்சமும் நாவிலே அதீதை மொழியக்கூடிய நாவாற்றல் உள்ளவர்களாக, அல்லாஹ்வே மாத்திரம் பயக்கூடிய ஒரு மனிதராக வாழ்ந்தார்கள். மன் ஹாஃப் அல்லாஹு ஹாஃபலவு குல்லு ஷையின். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், துனியாவில் என்ன இன்னைக்கு அல்லாஹுவை தவிர மற்ற எல்லாத்தையும் நாம பயப்படுகிறோம். சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா மன் ஹாஃப் அல்லாஹு ஹாஃபலவு குல்லு ஷையின், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் பயந்தார்கள். எப்பேற்பட்ட கலீஃபாக இருந்தாலும் சரிதான், நான் அவருடைய ஆட்சிக்கு கீழ் நான் தலைமை நீதிபதியாக ஒரு காலம் இருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? தலைமை நீதிபதியாக நான் இருந்தால் நீங்க உங்களுக்கு நான் ஆமாஞ்சாமி போடணும். அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு ஆமாஞ்சாமி நான் போடணும். கலீஃபா சொல்கிறார், அது ஹராம் என்றால் நான் ஹராம் சொல்லியாக வேண்டும். கலீஃபா சொன்னால் ஹராம் என்று சொன்னால் ஹராமும், ஹலால் என்று சொன்னால் ஹலால் என்று அவங்களுக்கு தகுந்த மாதிரி என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட நிலை, அப்படிப்பட்ட வாழ்க்கை என் கா எந்த காலகட்டத்திலும் எனக்கு ஏற்படாது என்று அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தான் பயப்படுவேன், வேறு யாருக்கும் பயந்ததாக என் சரித்திரத்திலே கிடையாது என்று அந்த நாட்டை துறந்துவிட்டு மக்கமா நகரத்துக்கு சென்றார்கள். சிலர் அவகாசம் கேட்டார்கள். அந்த அவகாசத்தை வாங்கி கொண்டு மக்கமா நகரத்துக்கு சென்றார்கள். சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களை தேடி கலீஃபா அபு மன்சூர் அவர்கள் ஆட்களை அனுப்பினார்கள். மக்காவில் இருப்பதாக கேள்விப்படுகிறேன், அவருக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும். என் ஆட்சியிலே நீதிபதி ஏற்காத ஒரு மனிதர் துனியாவிலே வாழ்ந்து விடக்கூடாது. எந்த காலகட்டத்திலும் என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்படவிட்டால் எப்பேற்பட்ட மன்னராக இருந்தாலும் சரிதான், இறை நேசராக இருந்தாலும் சரிதான், அவருக்கு மரண தண்டனை கொடுத்தே தீர வேண்டும் என்று அபூ ஜாஃபர் மன்சூர் கேட்டார். ஆட்களை அனுப்பினார். மக்கமா நகரத்துக்கு அவரை தேடி வரக்கூடிய அந்த தருணத்தில் படை பட்டாளத்தோடு வருகிறார் மன்னர் கலீஃபா அப்பாசியா கலீஃபா படை பட்டாளத்தோடு வருகிறார். மக்கமா நகரத்தில் ஓரிடத்துல உட்கார்ந்து கொண்டு நபி மொழிகளையும் அல்லாஹ்வுக்கு பயந்து நபி மொழிகளை திரட்டுவதிலும் நபி மொழிகளை பேசுவதிலும் தன் வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கக்கூடிய அபு சுஃபியானி சௌர் ரஹ்மத்துல்லாஹி தஆலா மன்னர் தன்னை சிறைபிடிப்பதற்காக வேண்டி தனக்கு தண்டனை தரப்போ என்பதை தெரிந்து கொண்டு சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர் ஒரு இறைநேசர் என்பதற்கு அவர்கள் துவா கேட்டு அல்லாஹ் தஆலா உடனே அங்கீகரிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் கடந்து சென்றால் இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்குகின்றீர்கள், இவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்குகின்றீர்கள்? இவர் எங்களிடத்தில் பிரபல்யமானவர், நல்ல வசதி படைத்தவர், இவர் யாரார் ஒரு ஆளை கையை காட்டினா அவர் ஏற்றுக்கொள்ள சிபாரிசுக்கு கையை காட்டி ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனிதர் அப்படின்னு சொன்னாங்க சஹாபாக்கள். கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு மனிதரை கடந்து சென்றார். இவரை பற்றி நீங்கள் என்ன? எங்களுடைய ரொம்ப பங்கரையானவர், தோட்டம் இல்லாதவர், வசதி இல்லாதவர், அழுக்கு உடையில் அழிந்திருக்கக்கூடியவர், இவர் எங்களிடத்துல யாதாவது சிபாரிசை ஏற்றுக்கொள்ளாத மனிதர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்களாம், முந்தியவரை விட பிந்தியவர் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தினால் அந்த துவாவை அல்லாஹ் தஆலா உடனே அங்கீகரிப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த செய்தியை நாம் பார்க்க இறை நேசரான சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கிறோம். காபாவிலே நின்று கொண்டு திரையை பிடித்து கொண்டு கேட்டார்களாம், அக்ஸம்து ரப்புக அக்ஸம்து அலைக்க அல்லாஹ் யத்ஹுல அல்லாஹ் யத்ஹுல அபூ ஜாஃபர் மன்சூரி மக்கா. அபூ ஜாஃபர் மன்சூரி மக்காவுக்கு நுழைந்து கொண்டிருக்கிறார். மக்காவின் எல்கை எந்த இடமோ அந்த இடத்தில் அவர் அமர வைத்து விட்டு துவா கேட்டார்கள். இறை நேசரான சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களின் துவாவை அல்லாஹ் அங்கீகரித்தான். காபாவின் எல்லை என்று இறை வர்ணிக்கப்பட்டதோ நிர்ணயிக்கப்பட்டதோ உடல் திடகாத்திரமான மனிதர் அபூ ஜாஃபர் மன்சூர், திடகாத்திரமான மனிதர் படை பட்டாளத்தோடு வருகிறார். எந்த விதமான நோயும் கிடையாது, ஒரு அசை சோறும் இல்லாத அபூ ஜாஃபர் மன்சூரி மக்காவின் எல்கை என்று எரு வரையறுக்கப்பட்டதோ அந்த இடத்திற்கு முன்னதாக நோய்வாய்ப்பட்டு அந்த இடத்தில் அமரார். ஒரு நாள் தான் இருந்தார், வஃபாத்தாகிவிட்டார். கேட்டது யார் தெரியுமா? இறை பக்தியாளரான இறை நேசரான சுஃபியானி சௌரி, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் பயந்து வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சுஃபியானி சௌரியின் துவாவை அல்லாஹு தஆலா அங்கீகரித்தான். அவரின் இற அவருடைய துவாவை அங்கீகரித்தது மாத்திரமல்லாமல் எந்த இடத்தில் நுழையக்கூடாது என்று சொன்னார்களோ அந்த இடத்துக்கு முன்பதாகவே அப்பாசியா கலீஃபாவான அபு மன்சூர் அவர்களை அந்த இடத்தில் அல்லாஹு தஆலா மரணிக்க வைத்தான். எப்பேற்பட்ட நேசர்! அவர்கள் கரம் ஏந்தினால் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை பார்க்கிறோம். குர்ஆனை தூக்கி ஓதுவார்களாம். இரவு நேரங்களில் நீண்ட நேரம் தொழுதுகிட்டே இருப்பாங்களாம், தஹஜ்ஜத்துடைய தொழுகை. அவங்க தாயார் சொல்லுவாங்களாம், ரொம்ப நேரம் நீண்டு தொழுதுகிட்டே இருக்கு, கொஞ்சம் தூங்கக்கூடாதா, அயர்ந்து தூங்கலாம் அல்லவா அப்படின்னு சொல்லும் பொழுது சுஃபியானி சௌரா முஹல்லாஹு தஆலா சொல்வார்களாம், மறுமையில் நீண்ட தூக்கம் இருக்கிறது, எனக்கு வழங்கப்பட்ட இந்த ஆயுளை சரியாக நான் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ்வுக்கு பொருத்தமான அடியாராக இந்த உலகத்தில் வாழ வேண்டுமானால், இறை தியானம் எனக்கு கிடைக்க வேண்டுமானால், தஹஜ்ஜத்தை என் வாழ்க்கையில் ஒன்றை கூட விடாமல் தொழுது கொண்டிருக்கிறேன். சுஃபியானி சௌரா முஹல்லாஹு தஆலா அவர்களை பற்றி மேலும் சொல்வார்கள், அலி இப்னு புதைல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவங்க சொல்றாங்க, கஅபாவில் நான் தவாபு செய்ய ஆரம்பித்தேன். ஏழு சுற்றுகளை சுத்தி கொண்டிருக்கும் பொழுது சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா சஜிதாவில் விழுந்தார்கள். சஜிதாவில் படுத்தவர்கள் நான் ஏழு சுற்று சுற்றினதற்கு பிறகும் தலை தூக்காமல் இருந்தார்கள். இறை தொடர்பை எந்த அளவுக்கு ஏற்படுத்தி கொண்டார்கள். ஏழு சுற்று நான் சுட்ட ஆரம்பித்தேன். அலி இப்னு புதைல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்கிறார்கள், அவர்களை பார்த்தேன், சுற்று ஆரம்பிப்பதற்கு முன்னால் பார்த்தேன், சஜிதாவில் கிடந்தார்கள். ஏழு சுற்று சுட்டு முடித்ததற்கு பிறகும் நான் அவர்களை பார்த்தேன், அப்படித்தான் சஜிதாவிலே கிடந்தார்கள். இப்னுல் வஹப் ரஹ்மத்துல்லாஹி தஆலா சொல்கிறார்கள் சுஃபியானி சௌர் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அவர்களை பற்றி, நான் ருக்குனை யமானிக்கும் அஜில் அஸ்வத்துக்கு மத்தியிலே துவா கேட்டால் கபூலியத்தாகும் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த இரண்டுக்கு மத்தியிலே சுஃபியானி சௌர் ரஹ்மத்துல்லாஹி தஆலா மக்ரிபு தொழுகையில் சஜிதாவில் கிடப்பார்கள். இஷா வாங்கு சொன்னதற்கு பிறகும் தலையை உயர்த்தாமல் அல்லாஹோடு இறை தொடர்போடு தன் வாழ்க்கையை அமைத்துக் கொண்ட மிகப்பெரும் நேசரி ஒருவரான சுஃபியானி சௌர் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வாழ்க்கையை அமைத்துக் கொண்டவர்கள். எப்பேற்பட்ட நாதாக்கள்! கண்ணியமிக்க மேலான பெருமக்களே, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. இந்த ஆயத்தை பார்த்த உடனே கண்களிலிருந்து கண்ணீர் வடித்து அழுதுகிட்டே இருந்தாங்க, அழுதுகிட்டே இருந்தாங்களாம். சஹாபாக்கள்லாம் கேட்டாங்களாம், இந்த ஆயத்துக்கு அழுவதற்கு என்ன வேலை இருக்குது? அல்லாஹ் தஆலா அழகாக சொல்கிறார், இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னா. உங்களுக்கு நான் சொர்க்கத்தை தர வாக்களிக்கிறேன், அதற்கு பிரதிபலனாக உங்களிடத்து நான் நன்மை எதிர்பார்க்கிறேன். அந்த நன்மை எனக்கு வர வேண்டுமல்ல, நாளை மறுமை தினத்தில் அந்த நன்மைகள் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். நாளை மறுமையிலே அபூபக்கருடைய பட்டோலையை விரித்து பார்க்கிற பொழுது அதில் சில ஓட்டைகள் இருந்தால் தூக்கி எறிந்து விடுவான் அல்லவா, அதே போன்று சுஃபியான் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அல்லாஹ்விடத்தில் அழுது கொண்டு இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்பார்களாம், என் அமலை நீ ஏற்றுக்கொள், என் அமலை கசங்கி தூக்கி விடா தூக்கி வீசி எறியாத அளவுக்கு என் தொடர்பை உன்னோடு லயித்தவனா நான் இருக்க வேண்டும் என்று இரவு நேரங்களில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அபூ சுஃபியான் ரஹமஹுல்லாஹு தாலா சுஃபியான் ரஹமஹுல்லாஹு தாலா தன் வாழ்க்கையில் இறைவனிடத்தில் மன்றாடி கேட்கக்கூடிய இறை நேசர் பட்டியலில் உன்னதமான இடத்தில் இருக்கக்கூடிய மகானாக இருக்கக்கூடியவர்கள் தான் சுஃபியான் ரஹமஹுல்லாஹு தாலா. அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை நாம் கேட்டது போன்று நம்முடைய உள்ளத்திலே பதிய வைத்து வாழ்க்கையில் கொண்டு வரக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹு தாலா எம் எல்வர்களையும் ஆக்கி அருள்பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.